அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு பதினெ பதிவேற்றம் நூற்றி அறுபது, பாடல் நூற்றி ஐம்பத்தி எட்டு. தலை கொண்ட தம் கருமம் தாம் மடிக்கொண்டு கடிப்பிடி கடைப்பிடி இல்லார்பால் வைத்து கடைப்பிடி மிக்கு ஓடிவிட்டு திரியின் அது பெரிது உக்கு ஓடி காட்டிவிடும். ஒரு வேலையை ஆரம்பிக்கும் போது மிகவும் சுறுசுறுப்பாகவும் தெளிவாகவும் முடித்தே தீர வேண்டும் என்ற உறுதியோடும் ஆரம்பிக்க வேண்டியது. சிறிது நாள் அந்த வேலை நடந்து கொண்டிருக்கும் பொழுதே ஆரம்பத்தில் இருந்த உறுதியை கைவிட்டு விட்டு, முயற்சியையும் கைவிட்டு விட்டு சோம்பல் கொண்டு அதை நிக அந்த வேலையை தள்ளிக்கொண்டே போனால் அந்த செயல் அந்த செயலானது சிதைந்து போகும். அதை செய்கிறவனையும் கொண்டு போய் பள்ளத்தில் ஆழ்த்திவிடும். இதிலே சோம்பி திரிபவன், முயற்சியற்றவன், அரை முயற்சி செய்பவன் எல்லாம் செய்கிற வேலையானது அவனுக்கே கடைசியில் பிரச்சனையாக வந்து முடியும். முயற்சி இல்லாதவனை மூதேவி அடைவாள் என்று ஒரு புத்தகத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மூதேவி என்பவள் நாம் வணங்குகிற லக்ஷ்மியினுடைய அக்கா. லக்ஷ்மி எப்படி செல்வ செருக்குக்கு செல்வத்திற்கு அதிபதியோ, மூதேவி என்பவள் சோம்பலுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவள். எனவே ஒரு வேலையை எடுப்பவன் அதை முழு முயற்சியோடு ஈடுபட்டு வெற்றி பெற வேண்டும் என்று முயற்சிக்க வேண்டுமே அல்லாது அரைகுறையாக அந்த வேலையை செய்வதனால் அவனுடைய முயற்சி தோற்றுப்போவதோடு அல்லாமல் அவனுக்கு இழுக்கும் வந்து சேரும் என்று சொல்லுகிற பாடல் இந்த பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை கவனிப்போம். தலை கொண்ட தம் கருமம் தாம் மடிக்கொண்டு கடைப்பிடி இல்லார்பால் வைத்து கடைப்பிடி மிக்கு ஓடிவிட்டு திரியின் ஓடிவிட்டு திரியின் அது பெரிது உக்கு ஓடி காட்டிவிடும். நன்றி, வணக்கம்.